சாய், சவுண்டை கம்மி பண்ணுப்பா, சவுண்டை கம்மி பண்ணே,
எதுக்கு? கொஞ்சம் நேரம் சவுண்ட் இருக்கு போதும்.
கொஞ்சம் கம்மி பண்ணு, கொஞ்சம் கம்மி பண்ணுமே,
ஆஹா ஆ கொ- அதுவே கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் அது
கொஞ்சம் கம்மி பண்ணுப்பா. நான் அப்பதான் வந்து தேங்காய் பால் வந்து சீக்கிரம் செய்வேன், இல்லைன்னா லேட் பண்ணிடுவேன்.
ம்.
ஆ
ஆ, தேங்காய் பூ.
சீக்கிரம் செய், போய் ஆஃப் பண்ணு, சீக்கிரம் போய் ஆஃப் பண்ணு போ.
ஏன் அதை ஊத்துனீங்க?
ஆ ஏன் உனக்கு சளி பிடி சளி பிடிச்சிருக்குல்ல?
அது கேஸ் கொண்டு ஊத்தி எனக்கு பரவாயில்ல.
எவ்வளோ நேரா உடைஞ்சிருக்கு பாரு, எவ்வளோ நேரா உடைஞ்சிருக்கு பாரு, சர்க்கிள் ஷேப்ல. சவுண்ட் கம்மி பண்ணு போ.
நோ.
நோனா சாய், தக்ஷிகா தக்ஷிகா சவுண்ட கம்மி பண்ணுமா. ஆ கேமரா ஆன் பண்ணிருக்கேன், ஒரு ஆன்ல இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய டிஷ் வந்து செய்ய வேண்டியதாயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா உப்புமா செஞ்சு தேங்காய் சட்னி செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து லீவு, குட்டீஸங்களுக்கு எல்லாருக்குமே லீவு. அதனால வந்து மார்னிங் தான் வந்து எழுந்திரிச்சோம். மார்னிங் வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சோம், அதுவும் எயிட் ஓ கிளாக் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆஃபீஸ் போகிறதுக்காக ராகி சேமியா உப்புமா செஞ்சு கொடுத்துட்டு தேங்காய் சட்னி செஞ்சு கொடுத்தேன். ப பசங்களுக்கு அதுலேயே வந்து தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி வச்சு தோசை செஞ்சு கொடுத்துடலான்ட்டு தான் நான் வந்து தேங்காய் சட்னி செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இடியாப்பம் வந்துச்சு. அந்த இடியாப்பம் வந்ததும் அவங்க வந்து இடியாப்பம் வேணும் அப்படின்ட்டு கேட்டாங்க. நானும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு வந்து நாட்டு சக்கரை தொட்டு கொடுத்துடலான்ட்டு பார்த்தேன். அவங்க வந்து தேங்காய் பால் கேட்குறாங்க. அதனால தான் வந்து இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பால் வந்து செஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே சாப்பாடு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நான் வந்து இடியாப்பம் தேங்காய் பால்லாம் சாப்பிட மாட்டேன், ஜஸ்ட்டு வந்து டேஸ்ட்டு தான் பண்ணுவேன். எங்கள் தக்ஷியாவும் சாய் கிருஷ்ணாவும் தான் சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து அதை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு வேறு. அவங்களுக்கு கரெக்டாக எயிட் ஓ கிளாக்லாம் கொடுத்துட்டேன் சாப்பாடு. இவங்களுக்கு வந்து சாப்பாடு லேட் ஆகிடுச்சு. இவங்க எழுந்திரிச்சதே லேட்டு, அதனால தான் ரொம்ப ஹார்டாக இருக்குது தேங்காய், என்னால் கட் பண்ண முடியல.
ரொம்ப ஹார்டாக இருக்குது. இன்னைக்கு வந்து என்ன காலையிலேருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு, நேற்று வந்து நேற்று ஃபுல்லாக ஷடவுன், அதனால வந்து ஷடவுன் நேற்று, அதனால துணிலாம் வந்து அப்படியே கிடக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் ஊற வச்சுருக்கேன். அதெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு என்ன லஞ்சு செய்யலாம் அப்படின்ட்டு கேட்டேன். எங்கள் சாய் வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து சிக்கன் வேணும் அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு வந்து ஆல்ரெடி வந்து மூணு நாளாக உடம்பு சரியில்லை. ஆனால் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு போல். சிக்கன் கேட்பான், பட் ஆனால் அந்த ஈரல் மட்டும் தான் சாப்பிடுவான். இப்போதைக்கு உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால அந்த ஈரல் மட்டும் நான் நிறைய போட்டு வாங்கிட்டு வருவேன். அந்த ஈரல் மட்டும் சாப்பிடுவான். அப்புறம் அந்த கிரேவி சாப்பிடுவான், அவ்வளோதான். அப்புறம் அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேவியும் இட்லியும் தான் பிடிக்கும். அந்த குழம்பு வந்து இருக்கும். நைட்டுக்கு வந்து இட்லிக்கு வந்து சாப்பிடுவான் தொட்டு, சூப்பராக இருக்கும். நான் கூட அப்படி தான் லைக் பண்ணுவேன். நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். அதனால வந்து இன்றைக்கே வந்து சிக்கன் எடுக்கிறோம். வெளியில் போகிறோம், எப்போ வரோன்றது தெரியல. சம்டைம் வந்து நாங்கள் வெளியில் சாப்பிட்டாலும் சாப்பிடுவோம். அதனால சரி இன்றைக்கே நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தா, பிரியாணி செய்யலான்ட்டு பார்த்தா பிரியாணி இன்னைக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து சாப்பிட முடியலையாம். அதனால ரொம்ப ஸ்ட்ரென்த்து ரொம்ப வீக்காக இருக்கான். இருந்தாலும் அயன் டானிக்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி இவ்வளோ ஸ்ட்ரென்த்து வீக்காக இருந்துச்சுன்னு தெரியல. ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிருக்கான். ரொம்பவே கஷ்டமாக போச்சு. இப்போ வந்து அவனுக்கு வந்து தூக்கமே வராமல் என்ன பண்ணினான்னா அங்கேயும் இங்கேயும் அப்படியே பெட்டில் வந்து அப்படியே நடந்துகிட்டே இருந்தான். எனக்கே வந்து பயம் வந்துருச்சு என்ன அப்படின்ட்டு. இப்போ நார்மலில் தான் இருக்கிறான். இப்போ நார்மலாக இருக்கான். ஜஸ்ட் வந்து டயர்டு தான், அவ்வளோதான். இந்த தேங்காய் எடுக்கக்கட்டி நான் ஒரு வழி ஆயிடுவோம் போல. நான் இப்படி தான் செஞ்சு பழகிடுச்சு. இந்த தேங்காய் பால் வந்து எப்பயுமே வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி கீ இந்த மாதிரி கீறி எடுத்து அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஏலக்காயும் அதையும் போடுவேன். சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கும் கராத்தே கிளாஸ் வந்து மிஸ்ஸிங் தான். ஏன்னா இன்னும் ரொம்பவே டயர்டாக இருக்கும். அவங்க போய் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இது வந்து மேலேருந்து அவங்க வீட்டிலேருந்து என்னை வந்து பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. நான் இப்போ வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னால் பேச முடியல. ஒரு ஆன்ட்டி என்கிட்ட பார்த்து சிரிக்கிறாங்க.
ஓகே, தேங்காயெலாம் வந்து கீறி முடிச்சாச்சு. மார்னிங் டிஃபன் வந்து அவங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து இடியாப்பம் தேங்காய் பால் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து தோசை தேங்காய் சட்னி தான் கொடுக்கலான்னு இருந்தேன். திடீர்னு இடியாப்பம் அந்த டைம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் இருந்தால் தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து தேங்காய் பாலும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. தக்ஷியா எப்படி இருக்குது?
நான் சூப்பரா இருக்குமா.
ஆ சரி. தக்ஷாய் எப்படி இருக்குது?
ம் சூப்பரா இருக்கு.
ஓகே, இப்போ உடம்புல உனக்கு ஓகேவா?
ம்
எப்படி இருக்குது?
பர்ஃபெக்ட்.
பர்ஃபெக்டாக இருக்கா?
ம்
பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு எங்கள் சாய் வாயிலேயே வந்துருச்சு. நேற்று போய் என்ன பண்ணினான்னா பேட்மிண்டன் விளையாண்டான். அவனுக்கே வந்து கீழே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் விளையாடுறத பார்த்துட்டு அவனுக்கும் வந்து போகணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. சரின்னு போய் விளையாண்டான். ஜஸ்ட் எனர்ஜி லோவாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி மூச்சு வாங்கினது. அதுக்கப்புறம் அவனே வந்து வீட்டுக்கு வந்துட்டான். சரின்ட்டு அப்புறம் வந்து அவனே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்து நான் எப்பயுமே வந்து உடம்பு சரியில்லைன்னா நட்ஸ் பால் கொடுக்க மாட்டேன்.
ஹாய்.
நைட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் நல்லா தான் தூங்கினான். காலையிலே பிரிஸ்காக வந்து ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டான். அப்புறம் எழுந்திரிச்சு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் தூங்கி அப்புறம் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுந்திரிச்சாங்க. சேர்ந்து எழுந்திரிச்சு ரெண்டு பேரும் எனக்கு இந்த டிஃபன் தான் வேணும்னு புடிவாதம் பண்ணிட்டாங்க. நானும் செஞ்சு கொடுத்துட்டேன். காலை டிஃபன்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து துணி துவைச்சி முடிச்சாச்சு. அதை கொண்டு காய போடணும். இப்போ வந்து வெயில் காலம் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒன் ஹவர்லேயே துணியெலாம் வந்து காஞ்சிடுது. நானும் மிஷினில் போட்டுட்டு அங்கே சமையலுக்கு வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். சிக்கன்லாம் போய் நான் துணி வந்து மிஷினில் போட்டுட்டு போய் சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சு எல்லாமே முடித்து வச்சுட்டேன். இப்போ வந்து துணியை கொண்டு போய் மாடியில் காய போடணும். இப்போல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே காய போட்டுடலாம். இப்போல்லாம் வந்து செப்பல் போட்டுட்டு தான் போய் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கால் வந்து ரொம்ப சுடுது. இன்னைக்கு வந்து துணி நிறைய சேர்ந்துருச்சு. நேற்று வந்து சடவுன்றதுனால இன்னைக்கு வந்து நிறைய துணி சேர்ந்துருச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இவ்வளோ துணி கையால் துவைச்சோம்னா இங்கே முடியாது. ஊர்னா நம்ம வந்து நிறைய பெரிய பிளேஸாக இருக்கும். அதனால துணிலாம் நல்லா துவைக்கலாம். இங்கே வந்து சின்ன பாத்ரூம்ல நம்மளால வந்து துவைக்க முடியாது. உட்காந்து துவைக்கிறது அதுவே மலைப்பாக இருக்குது. அங்கே எவ்வளோ துணி வேணாலும் நம்ம வந்து துவைக்கிறதுக்கு ஒரு மலைப்பே தெரிய மாட்டேது. ஏன்னே தெரியல. நானும் பார்த்துட்டேன். ஆனால் சாய் கிருஷ்ணா வந்து சாய் கிருஷ்ணா வந்து ஒரு மூணு வயசு ஆகுற வரையும் எனக்கு வந்து மிஷின்லாம் வாங்கலை, கையால் தான் துவைச்சிட்டு இருந்தேன். அப்போல்லாம் ஒன்றும் தெரியல. இப்போ கொஞ்சம் ரெண்டு ட்ரெஸ் வந்து துவைக்கிறதுக்கே எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படியே மலைப்பாயிடுது. அது ஏன்னு தான் தெரியல. அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாமல் நம்மளால் இருக்க முடியல, அவ்வளோதான் நினைக்கிறேன். இதுவரை இந்த மிஷின் வாங்கி ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. ஆனால் இதுவரை எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இது வந்து மே இந்த இந்த டாப் வந்து உடஞ்சி போச்சு, அதை இன்னும் மாற்றவே இல்லை. அப்படியே வச்சு தான் நான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். நானும் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், அதை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லுறேன், அதெல்லாம் ஒன்றும் மாற்றவும் இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏசி சர்வீஸ் பண்ணுவாங்க, ஏசி வேலை தெரியும், அப்புறம் வந்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இது எல்லாமே தெரியும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறத மட்டும் இங்கே வந்து ஏசியை வந்து நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இங்கே போயிட்டுருக்கு. எல்லார் வீட்லேயும் அப்படி தான். டெய்லர் வீட்டில் வந்து துணி தைக்க மாட்டாங்க, அடுத்தவங்க ட்ரெஸ் வந்து துவைப்பாங்க. அதுமாரி எல்லார் வீட்லேயும் அப்படி தான் போகும் போல். இப்போ வந்து நம்ம வந்து மாடிக்கு போக போகிற துணி துவைய போட்டுட்டு வந்து தான் வந்து நான் கிச்சனில் வந்து சமைக்க போகிறேன். அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். கட் பண்ணு சாய். இப்போ வந்து நான் என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லுறேன். இது வந்து பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். தாளிப்புக்கு வந்து ஒரே ஒரே பச்சை மிளகாய் தான் போடுவேன். நிறைய பேர் வந்து நிறைய போடுவாங்க, எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ஒன்று தான் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. நான் வந்து காயெலாம் இன்றைக்கி வாங்கலை, அதனால் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்துச்சு, அதை தான் வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமனை வந்து புழிஞ்சு விட மாட்டேன் குழம்புல. கொஞ்சோண்டு எனக்கு வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நான் போடுவேன், சில பேர் வந்து போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன வாங்கினேன்னா சிக்கன் வாங்கியிருக்கேன். இதுதான் சொல்லுறேன். கால் கிலோ வந்து சிக்கன். இதில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு, அதுவும் கால் கிலோ தான். கால் கிலோ சிக்கன், கால் கிலோ வந்து ஈரல். ஈரல் வந்து எனக்கும் பிடிக்கும், எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ஆஃப் கேஜி டோட்டலாக வாங்கியிருக்கேன். அதில் கால் கிலோ சிக்கன், கால் கிலோ வந்து ஈரல் வாங்கியாச்சு. இனிமேல் வந்து கிரேவி செய்ய வேண்டியது தான். இப்போ வந்து நான் வந்து கடாய் அடுப்பில் போட்டுட்டேன்.
கடாய் வந்து அடுப்பில் போட்டாச்சு. இனிமே வந்து தாளிப்பு தான். தாளிச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா குக்கரில் வச்சிடுவேன். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பாத்திரத்தில் இதே கடாயில் ஊற்றிட்டு, இந்த கடாய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா எட்டு வருஷம் ஆகுது. இந்த எட்டு வருஷமும் ஒரே கடாயில் தான் நான் வந்து தாளிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இதை விட மனசே இல்லை. அதனால தான் நான் வந்து வேறு கடாய் இருக்குது, ஆனால் நான் வந்து இதே தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே. நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பெருஞ்சீரகத்தூள் போடணும். அது வந்து கருக காட்டி என்ன போடணும்னா பட்டை லவங்கம் இதெல்லாம் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் போடணும். அது வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து என்ன போடுறீங்க, கல் உப்பு போட்டுக்கோங்க. எந்த குழம்பு வச்சாலும் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் வந்து ரொம்பவே நல்லது. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் என்ன பண்ணணும்னா தக்காளியை போடணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அது வதங்கின பிறகு தான் நம்ம என்ன போடணும், நான் வந்து அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன் சிக்கன் எங்கள் அம்மா வைக்கிற ஸ்டைலில் வைக்கிறதுனால. இல்லைன்னா நான் வைக்கிறது பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்ட பிறகே நான் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவேன். இப்படி தான் அம்மா செய்வாங்க, அதனால தான். சிக்கன் வந்து இப்போ தக்காளிலாம் வதங்கின பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா கடலைப்பருப்பு போடுவாங்க. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் போடுவாங்க. ஏன்னா சிக்கனுக்கு வந்து என்ன இப்படி போடுறாங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் ஊர் ஸ்டைல் இப்படி தான் கடலைப்பருப்பு போடுவோம். ஆனால் இங்கெல்லாம் வந்து சென்னையில் யாரும் கடலைப்பருப்புலாம் யூஸ் பண்ணுறதில்ல. நான் வந்து என்னடா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஈரல் தான் போட போகிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து போடுறேன். அதுலேயே நான் என்ன பண்ணுறேன்னா அப்படியே கருவேப்பிலையும் போட்டுருவேன். இப்பயே மல்லித்தழை வந்து லாஸ்ட்டாக தான் போடுவேன். இந்தா நெக்ஸ்ட் டைம் கொடுத்துக்கலாம், சரியா? இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் வந்து சிக்கன் மசாலா இதெல்லாம் வந்து போட மாட்டேன். ஒன்லி வந்து மிளகாத்தூள் தான் போடுவேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு ஜீரகமும் மிளகும் வந்து நசுக்கி போடுவேன், அவ்வளோதான். இப்படி தான் செய்வாங்க எங்கள் அம்மா. சிக்கன் மசாலாலாம் அப்போல்லாம் கிடையாதுல்ல.
எதுக்கு ட்ரைபேட் எடுக்கிறேன்? இவங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா பாருங்களேன், ஏற்கனவே ஒரு ட்ரைபேடை வந்து உடச்சிட்டாங்க. இவ தான் உடச்சா, ஆனால் இல்லைன்னு சொல்லுவா.
சரி, போசுதா கண்ணை பத்தி. சரி சரி, இது பண்ணு.
இப்போ எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து நேற்றுலேருந்து ஆக்டிவாக இருக்கிறதுனால ஓடி பிடிச்சி ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இப்படி ஓடி ஓடி தான் என்னோடய ட்ரைபேடு வந்து உடஞ்சிச்சு. நான் வந்து இப்போ தான் வந்து இந்த பச்சை கொத்தமல்லி இலை வந்து போடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். எங்கள் குட்டீஸுங்கெலாம் வந்து சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. எப்படி ரெடி ஆகிட்டாங்கன்னு பாருங்கள். எங்கள் தக்ஷி இங்கே திரும்ப அவங்க பட்டே அவ பசி வந்துருச்சு, முட்டையை தூக்கிட்டு போய் ஆகுது. இனிமேல் நான் குழம்பு இறக்கிட்டு சாப்பாடை கொண்டு போட வேண்டியதுதான். இப்போ வந்து கொஞ்சோண்டு நம்ம தேவையான லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து லைட்டாக புழிஞ்சு விட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. எங்களுக்கும் வந்து பசி வந்துருச்சு. எங்கள் தக்ஷிகாவுக்கு ரொம்ப பசி வந்துட்டு அவளே வந்து கிச்சனில் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவளே வந்து சாப்பாடு எல்லாருக்குமே போட்டுட்டா. அவளுக்கு வந்து முட்டைன்னா ரொம்பவே பிடிக்கும். எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து தண்ணி குடிக்க போயிருக்கான். அதான் அவன் ப்ளே அவன் பிளேஸ் வந்து இன்னும் ஃபுல்லாகலை, வருவான். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எனக்கு சிக்கன் குழம்புனா ரொம்பவே பிடிக்கும். அந்த கிரேவி பிடிக்கும். நான் மோஸ்ட்லி வந்து சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன். எ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை தான். முன்னாடிலாம் நான் வந்து நல்லா தான் சாப்பிடுவேன், நிறையா சாப்பிடுவேன் சிக்கன் மட்டன்லாம். இப்போ வந்து இப்போ வந்து ச தைராய்டு இருக்கிறதுனால கொஞ்சம் செரிமானம் ஆகலைன்னு கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து நான் வந்து ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எங்கள் சாய்க்கு வந்து அந்த ஈரல்னால் ரொம்ப பிடிக்கும். அவனுக்காகவே நான் தனியாக கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன்.